எப்படி தெரியுமா?
எப்படி எப்படி?
இது நல்லாயிருக்கும் பாருங்கள்.
ஐம்பத்தி மூணாவது அமாவாசை முன்னிட்டு
ஆ
இது
பச்சையம்மன் நாடக சபா குழு அனைவற்று பேர் ஒன்று சேர்ந்து அம்மனுக்காக ஓரிரு சதுர்நாட்டியம் விஷ்ணு புராணத்தில் ஒரு பாகம்.
சூரியதோஷம் இருக்குதுல்ல, அது பார்க்கறது நல்லது. அங்கே போகிறத இங்கே பார்க்கறது அது.
ஆ
யாருக்கு? ஸ்ரீனிவாச பெருமா திருமணம்.
ஆமா.
இந்த நாடகத்தில
முதல்ல கோயிலுக்கு போயிருப்போம்.
ஆ
நான் வந்துள்ளேன்.
இங்கே வர சொன்னதுனால தான் வந்தேன்.
நான் யார், எமது பேர் என்ன?
பெயர் என்ன?
அடியே அந்தரங்க மாத மெச்ச
போன வாரம் போயிட்டு வந்துட்டேன். மொதல் வாரம் போன வாரம் போயிட்டு வந்தாச்சு. இந்த வாரம் தான் போகணும்.
அடியே மகுடா மாளிகை இதோ நானே. அடியே என்ன நடந்து பின்னே கடை குலுங்க.
இந்த பையன் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்.
அடியே ஆயிரம் மின்னலிலே ஜோதி மின்னலை போல.
இந்த பையன் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இது இது
அடியே அமலா மாளிகை இதோ.
கழுத்தில் பாரு, கழுத்தில் கழுத்தில்.
அடி ஆயிரம் மின்னலிலே ஒரு ஜோதி மின்னலையா, ஆயிரம் மின்னலிலே. அடியே என்ன கேக்குற?
ஆமாம்மா. தங்களுடைய பெயர் என்ன?
எமது பெயராகப்பட்டதோ
ஆ
பகுலா மாளிகை.
ஆ ஆ ஆ
அப்படி இருந்தாலும் அடியே எனக்கு ஒரு மகனாகப்பட்டவன் இருக்கிறான்.
யாருமா?
யார் தெரியுமா?
யாரு?
முன்பு காலத்துல என் மகனாகப்பட்டவன் பெயரோ கிருஷ்ணன் என்று தெரிவிக்கலாம்.
ஆ ஆ சரி சரி.
அடியே இப்ப இந்த யுகத்துல அவருக்கு ஸ்ரீனிவாசன் என்று பெயராகப்படுத்த வைத்திருக்கிறேன்.
ஆ ஆ அட சீனிவாசா என்று.
எனக்கு முன்பு காலத்துல எனக்கு யசோதா என்று பெயர் உண்டு.
ஆ சரி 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 சரிம்மா.
இந்த காலத்துல தான் பேரு. நாங்க இடையர் குலத்தை சேர்ந்தவங்க.
சரி சரி.
அப்படி இருந்தாலும் என்ன ஏதுன்னு தெரியல.
இருந்தாலும் ஆ
என் பிள்ளை என் குழந்தையாகப்பட்ட விளையாட போனான், இன்னும் ஆளை காணா.
ஆமா. ஆ ஆ.
போய் பாப்போமா?